இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு ராஜஸ்தான்ல ரொம்ப ஃபேமஸான பேசன் கா கட்டி அந்த குழம்பு தான் பண்ண போறோம் நம்ம. இது வந்து கடல மாவுல பண்றது தான். இந்த குழம்பு வந்து கிரேவி வந்து செம்ம டேஸ்டியா இருந்தது. ஆனா நான் பண்ண ஒரு மிஸ்டேக் என்னன்னா, அந்த பேசன் மாவுல வந்துட்டு கொஞ்சமா பேக்கிங் பவுடர் போட்டிருக்கணும். அது போடாம பண்ணதால அது கொஞ்சம் டைட்டா இருந்த மாதிரி இருந்தது. ஆனா இருந்தாலும் குழம்போட டேஸ்ட் நல்லா இருக்கு. இன்கேஸ் நீங்க ட்ரை பண்ற மாதிரி இருந்தா இப்போ மிக்ஸ் பண்ணும்போது ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்டியா இருக்கும். ଆଜି ଆମେ ରାଜସ୍ଥାନରେ କରିବା ଗୋଟେ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି, ବେସନର କଡ଼ି ବଢ଼ିଆ ରହିବ। ମୁଁ ଗୋଟେ ମିଷ୍ଟେକ୍ କରିଥିଲି ଏ ତରକାରୀରେ। ଏ ବେସନ ସବୁ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଗୋଟେ ପିଞ୍ଚ ନା ବେକିଂ ପାଉଡର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ଭୁଲିଗଲି। ଫିର୍ ବି ତରକାରୀ ଗ୍ରେଭି ସବୁ ବଢ଼ିଆ ରହିଥିଲା। ଏଇଟା ବେସନ କା ରୋଲ ନା ଟିକେ ସଫ୍ଟ ରହିବା ପାଇଁ ବେକିଂ ପାଉଡର ଇମ୍ପର୍ଟାଣ୍ଟ। କ'ଣ କ'ଣ ମସଲା ପକେଇ, ଅଜୱାଇନ ଟିକେ ପକେଇ ଦଉଛନ୍ତି, ଜିରା ଟିକେ, ବ୍ଲାକ୍ ସଲ୍ଟ, ନର୍ମାଲ ଲୁଣ ଟିକେ, ବେସନ କା ନା ବେକିଂ ପାଉଡର ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ପକେଇନାହାନ୍ତି। ଆପଣ କରିବା ଟାଇମ୍ରେ, ଇନ୍ କେସ୍ ଟ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବେକିଂ ପାଉଡର ପକେଇବା ତ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ହଳଦୀ ଟିକେ, ଇଙ୍ଗ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଧନିଆ ନା ବଟ ଧନିଆ, ଜିରା ନା ଫ୍ରାଏ କରିକି ପାଉଡର କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ବି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଧନିଆ ପତ୍ର ଟିକେ, ଗାର୍ଲିକ ନା ଟିକେ ଭଲ ଛିଞ୍ଚିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସବୁ ପକେଇକି ଦହି ଟିକେ, ଫ୍ରେଶ ଦହି ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିକି ଗୋଟେ ରୋଲ ଟାଇପର କରିବା ପାଇଁ ଦରକାର। ବେସନ ସାଙ୍ଗରେ ଗାର୍ଲିକ ମିକ୍ସ କରିବା ଟାଇମରେ ବଢ଼ିଆ ରହିବ। କିଛି ଭେଜିଟେବଲ ଦରକାର ନାହିଁ, ଖାଲି ବେସନ ରଖିକି ଏ ତରକାରୀ କରିପାରିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ରେଡ୍ ଚିଲି ବି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ରାଗ ପାଇଁ। ଲୁଣ, କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। இது வெறும் கடல மாவு மட்டும் இருந்தால் போதும், ஒரு சூப்பராக ஒரு கிரேவி பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் மார்வாடிஸ் எல்லாம் பண்ணுற மாதிரி பண்ணுறது இது. கொஞ்சம் ஒரு கப் கடல மாவு வந்துட்டு எடுத்துன்னு அது கூட வந்துட்டு கொஞ்சமாக அஜ்வைன் கொஞ்சம், ஓமம் கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், உப்பு, நார்மல் பிளாக் சால்ட் கொஞ்சம், மஞ்சத்தூள், பூண்டு நல்லா இடித்து போட்டுக்கணும். ஃப்ரெஷ் கர்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக மிளகாத்தூள், கொத்தமல்லி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுன்னு பூண்டு வந்து நல்லா இடித்து போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு நல்லா சாஃப்ட் வர்றதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் மஸ்டர்ட் ஆயில் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் நார்மல் எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். ଟିକେ ତେଲ ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ମଷ୍ଟର୍ଡ ଅଏଲ୍ ପକେଇ ଦେଇଛି, ଆପଣ କ'ଣ ତେଲ ଭଲ ଲାଗୁଛି ସେଇଟା ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଗ୍ରେଭି ନା ବଢ଼ିଆ ଅଛି। ଆମେ ଏମିତି ବେସନର ରୋଲ କରିବା ନାହିଁ ତ ବାକି ସବୁ ଭେଜିଟେବଲ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ସେମ୍ ଗ୍ରେଭି ପ୍ରୋସେସ୍ ୟୁଜ୍ କରିବା ନା ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ପର୍ସନାଲି ମୋତେ ସେ ବେସନର ରୋଲ ନା ସେଇଠି ଟେଷ୍ଟ ମୋତେ ଭଲ ନାହିଁ, ଗ୍ରେଭିରେ ବଢ଼ିଆ ଅଛି ଟେଷ୍ଟ। ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ମୁଁ ଟ୍ରାଏ କରିଥିଲି ଏଇଟା, ଗ୍ରେଭି ପାଇଁ ବଢ଼ିଆ ଅଛି। ଆପଣମାନଙ୍କୁ ଇନକେସ୍ ଟ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଆପଣଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ।
ଟିକେ ଏ ଭିତରେ ନା ଟିକେ ବେକିଂ ପାଉଡର ପକେଇକି ଭଲ ସଫ୍ଟ କରିବା ତ ଠିକ୍ ରହିବ। எனக்கு வந்து பர்சனலாக இந்த குழம்பு பண்ணிட்டு அந்த பேசனோட கடல மாவுல பண்ண அந்த ரோல் வந்து எனக்கு டேஸ்ட் வந்து எனக்கு பிடிக்கல, அது கொஞ்சம் டைட்டாக இருந்ததால. ஆனால் பேக்கிங் பவுடர் போட்டுட்டு பண்ணோம்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வேற மாதிரி பக்கோடா மாதிரி பண்ணாலும் நல்லா இருக்கும். இதை பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் யாராவது இது இப்போ மிக்ஸ் பண்ணும்போது பேக்கிங் பவுடர் போட்டுங்க. இல்லைன்னா இந்த கிரேவியோட பேஸ் வந்து நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்தது டேஸ்ட். வெஜிடபிள் எல்லாம் பண்ணும்போது மார்வாடிஸ் பண்ணுறது வந்து ஒருவேளை எனக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்துட்டு இந்த பேசனில் பண்ணது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததால் அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு தோணுது. பார்த்துட்டு ட்ரை பண்ணுறவங்க இது கூட சின்ன பேக்கிங் பவுடர் மாதிரி போட்டுட்டு இல்லைன்னா பக்கோடா மாதிரி வறுத்துட்டு அந்த குழம்புல போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ப்ராசஸும் கொஞ்சம் கம்மியாக தான் டைம் எடுக்கும். இது வந்து மார்வாடிஸ் பண் ஏன்னா மார்வாடிஸ் கொரிப தରକାରୀ ତାଙ୍କୁ ଏ ଟେଷ୍ଟ ଭଲ ଲାଗିବ। ଆଉ ମୋତେ ପର୍ସନାଲି ଏନା ଏ ଟେଷ୍ଟ ଭଲ ନାହିଁ। ପକୋଡ଼ା ଛାଣିକି ବି ଏ ସେମ୍ ଗ୍ରେଭିରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ଆଉ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଏତେ ଟାଇମ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ମୁଁ ଫାଷ୍ଟ ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ଅଛି, ଗୋଟେ ନୂଆ ଜିନିଷ ଆମେ ଟ୍ରାଏ କରିବା କହିକି ଟ୍ରାଏ କରିଥିଲି। ଗ୍ରେଭି ବଢ଼ିଆ ଅଛି। ସେ ବେସନ ରୋଲ୍ ନା ଟିକେ ସଫ୍ଟନେସ୍ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ଆମେ ସଫ୍ଟନେସ୍ ପାଇଁ ବେକିଂ ପାଉଡର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ବେକିଂ ପାଉଡର ପକେଇବା ପାଇଁ ଭୁଲିଗଲା, ସେଇଟା ପାଇଁ ସେଠି ଟିକେ ହାର୍ଡ ରହିଥିଲା, ଫିର୍ ବି ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିଥିଲି। இந்த கடல மாவு மிக்ஸ் பண்ணும்போது ஃபுல்லாகவே வந்து கையில் வந்துட்டு ஒட்டிக்கும். நம்ம கத்தி வச்சு தான் கொஞ்சம் இந்த மாவெல்லாம் இது பண்ண முடியும். நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கிற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இந்த மசாலாலாம் போட்டிருக்கிறதால அதில் வந்துட்டு ஓமம் ஜீரகமெல்லாம் போட்டிருக்கிறதால ரொம்ப நல்லாவே இருக்கும் டேஸ்ட். அது அஜ்வைன் ஈங் ஓமம் ସବୁ ପକେଇ ଦଉଛୁ ନା, ସେଇଟା ପାଇଁ ବଢ଼ିଆ ଅଛି ଏଇଟା ଟେଷ୍ଟ ଟିକେ। ଆମ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ସଫ୍ଟନେସ୍ ପାଇଁ ଆଉ ବେକିଂ ପାଉଡର ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ନାଇଁ ତ ଆଉ ବି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେପ୍ ଏନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି କରିପାରିବ। ମୁଁ ବଡ଼ ରୋଲ୍ କରିକି କରୁଛି ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍। ନେକ୍ସଟ ଟାଇମ୍ ଏଇଟା ଆଉ ଥରେ ବଢ଼ିଆ କରିକି ଆପଣମାନଙ୍କୁ ନେକ୍ସଟ ଭିଡ଼ିଓ ମୁଁ ଅପଲୋଡ଼ କରିବ, ଆଉ ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ କରିକି। ଗ୍ରେଭି ବେସ୍ ବଢ଼ିଆ ଅଛି, ଗ୍ରେଭି ତରକାରୀ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଅଛି। எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி அது கரெக்டாக ஒரு ரவுண்ட் ஷேப் வந்து எடுக்கணும். அந்த ரவுண்ட் ஷேப் வரும்போது வந்து நம்மளுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி ஷேப் வந்து இதை கட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்துட்டு ரவுண்ட் ஷேப் பண்ணாவே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் பண்ணேன். ସେ ରାଉଣ୍ଡ ସେପ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ କହିକି ମୁଁ ରାଉଣ୍ଡ ସେପ୍ କରିଥିଲା, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ କହିକି ଏତିକି ରୋଲ୍ କରିକି ସେଟା ଦୁଇଟା ପିସ୍ କଟ୍ କରିକି ଗରମ ପାଣିରେ ଭଲ ବଏଲ୍ କରିକି କାଟିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிடலாம். இந்த ரவுண்ட் பண்ணும்போதே நம்ம வந்து சின்ன சின்ன ஷேப் வந்து வேற மாதிரி கூட பண்ணிட்டோம்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். நான் வந்துட்டு நான் பார்த்ததுல இப்படி இருந்ததால மார்வாடிஸ் இதுல சரி ஓகே இதே மாதிரியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு நல்லா ஒரு ஃப்ரைங் பேனில் வந்துட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா பாயில் ஆகும்போது இதை போட்டுட்டோம்னா ரெண்டுமே வந்துட்டு கரெக்டாக வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ଟିକେ ଫ୍ରାଇ ପ୍ୟାନ୍ରେ ନା ବୋଲ ପାଣି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ବୋଲ ଲୁଣ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବୋଲ ସିଝିବ। ସେ ପାଣି ବୋଲ ବଏଲ୍ ହେବା ଟାଇମ୍ରେ ଆମେ ରୋଲ୍ କରିକି ରଖୁଛୁ ନା ଏ ବେସନ କା କାଟି, ସେଇଟା ଦୁଇଟା ପିସ୍ କଟ୍ କରିକି ସେ ଭିତରେ ପକେଇକି ମ୍ୟାକ୍ସିମମ୍ ஒரு ஃபைவ் மினிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் என்ன பாயில் କରିବା ପାଇଁ ଦରକାର। ବୋଲ ସିଝିଦେବ। ସେ ଟାଇମ୍ରେ କାଢ଼ିକି ଆମେ କେମିତି ସେପ୍ ଦରକାର ସେଇଟା। ଗୋଟେ ଗ୍ରେଭି କରିବା ପାଇଁ ପିଆଜ, କଞ୍ଚା ଲଙ୍କା, ଟିକେ ଗାର୍ଲିକ୍, ରସୁଣ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଏଇଟା ନା ବୋଟା ଧନିଆ ଜିରା ନା ଫ୍ରାଏ କରିକି ପାଉଡର କରିକି ରଖୁଛି, ଏଇଟା ବି ଏ ଭିତରେ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। தண்ணி நல்லா சூடாகும் போது உப்பு போட்டுட்டு அதில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த கடல மாவில் ஒரு ரோல், அதை வந்துட்டு அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் வேக வைக்கும் போது நல்லா வெந்துடும். அந்த டைம்லேயே வந்து ஒரு கிரேவி பண்ணிடலாம். வெங்காயம் கொஞ்சம், ஒரு நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு மூணு பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி எல்லாமே போட்டுட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிக்கணும். தனியா வந்துட்டு தனியாவையும் ஜீரகமும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதையும் வந்துட்டு கையிலேயே இடித்து வச்சுக்கணும். பவுட்ரு பண்ண வேணாம், மிக்சியில் கையில் இடித்து வச்சோம்னாவே போதும். ବେସନ ନା ପାଣିରେ ପକେଇକି ବୋଲ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ବୋଲ ବଏଲ୍ ହେଇଯିବ। நம்ம வச்சு அந்த கடல மாவு இது வந்து நல்லா வெந்துடும். ஆனால் இந்த தண்ணி வந்து ஊற்ற வேணாம். இந்த தண்ணி தான் கிரேவிக்கு யூஸ் பண்ணுவோம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ବୋଲ ବଏଲ୍ ହୋଗିଆ ଟାଇମ୍ରେ ପାଣି ଫୋପାଡ଼ିବ ନାହିଁ। ଏ ପାଣି ୟୁଜ୍ କରିକି ଆମେ ଗ୍ରେଭି କରିବା ପାଇଁ ଯାଉଛି, ଆଉ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। அது சைடில் வேகும் போதே வந்து நம்ம கிரேவி பண்ண போகிறோம். கிரேவிக்கு வந்து மஸ்டர்ட் ஆயில் தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக அஜ்வைனு, கொஞ்சம் ஓமம் போட்டுக்கலாம். தனியா ஜீரகமும் நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அது கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்க வேண்டியதுதான். பெருங்காயம் கொஞ்சம் போடணும். அதோட இந்த மசாலாலாம் போடும்போது வந்து அதோட ஸ்மெல்லே வந்து செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம பண்ணுற நார்மல் கிரேவிலேருந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். ஏன்னா ராஜஸ்தான் மார்வாடிஸ் எல்லாம் இந்த மாதிரி தான் இது வந்து பண்ணி சாப்பிடுவாங்க. ସୋରିଷ ତେଲ ପକେଇକି ଟିକେ ଅଜୱାଇନ ପକେଇ ଦଉଛି, ତାପରେ ଜିରା ଟିକେ ଆଉ ବୋଟା ଧନିଆ ଜିରା ନା ବୋଲ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛି ନା, ସେଇଟା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଶୁଖିଲା ଲଙ୍କା ଟିକେ, ଟିକେ ଇଙ୍ଗ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଆମ ପିଆଜ, କଞ୍ଚା ଲଙ୍କା, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ବି ତେଲରେ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। இந்த இந்த மசாலா கடுகெல்லாம் போட வேணாம். வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரே ஒரு காஷ்மீரி ரெட் சில்லி வந்து நான் போட்டிருக்கேன். பச்சை மிளகா போட்டிருக்கிறதால காரம் அடுத்தது நம்ம போடும்போது வந்து கரெக்டாக பார்த்துக்கலாம். அந்த தண்ணி வந்து யூஸ் பண்ண போறோம்னா அந்த தண்ணியில வந்து நம்ம உப்பு போட்டிருக்கோம். அதனால கிரேவில போடும்போது அதுவும் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுன்னு கரெக்டாக கிரேவில உப்பு போடும்போது கரெக்டாக யோசிச்சு போட்டோம்னா உப்பு இல்லைன்னா உப்பு ரொம்ப ஜாஸ்தியான மாதிரி ஆயிடும்.
ଆଉ ସେ ପାଣି ଆମେ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ପାଣିରେ ଆମେ ଲୁଣ ପକେଇକି ଅଛି। ସେମ୍ ପାଣି ପକେଇକି ତରକାରୀ କରିବା ଟାଇମ୍ରେ ବେଶୀ ଲୁଣିଆ ହେଇଯିବ। ଫୁଲ୍ ବଏଲ୍ ହୋଇଗଲା। ବଏଲ୍ ହୋଇକି ଏମିତି ଫୁଲ୍ ଡ୍ରାଇ ହୋଇଛି। ଆମେ କେମିତି ସେପ୍ ଦରକାର, ଏମିତି ଛୋଟ ଛୋଟ ପିସ୍ କଟ୍ କରିକି ଆସିବା ପାଇଁ ଦରକାର। କଟ୍ କରିକି ସେମିତି ବି ପକେଇ ପାରିବ। ହୋଟେଲର ସର୍ଭ ନା ଟିକେ ତେଲରେ ଫ୍ରାଏ କରିକି ପକେଇବ। ମୁଁ ବି ସେମିତି ଫଲୋ କରୁଥିଲି, ଟିକେ ତେଲରେ ସେଇଟା ଫ୍ରାଏ କରିକି ତାପରେ ତରକାରୀରେ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ। ଏମିତି ଛୋଟ ଛୋଟ ପିସ୍ କଟ୍ କରିକି ତେଲ ଗରମ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ପକେଇକି ବେଶୀ ଟାଇମ୍ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଉପରେ ଗୋଟେ କ୍ରିସ୍ପି କୋଟିଂ ଆସିବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କାଢ଼ିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। இது எண்ணெயில் போட்டு ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண வேணாம். நார்மலாக மேலே ஒரு கோட்டிங் ஆல்ரெடி நம்ம வேக வச்சுட்டு தான் இது போட்டிருக்கோம். மேலே ஒரு கோட்டிங் கிறிஸ்பி டைமில் வர மாதிரி இருக்கும் போது எடுத்துட்டாவே நல்லாயிருக்கும். குழம்புல போடும்போது இன்னும் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்துட்டு ஊர்ல எல்லாம் செய்வாங்கல்ல அந்த கோலா உருண்டை குழம்பு அப்படின்ற மாதிரி, அதே மாதிரி தான். ஆனால் இங்கே போடுற மசாலா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். இது ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு சைட் பை சைடில் வந்துட்டு ஒரு ம தயிர் வந்து தக்காளி யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக தயிர் வந்து ரொம்ப புளிப்பு இல்லாத தயிர், கொஞ்சம் உப்பு, பிளாக் சால்ட்டு கொஞ்சம், அது கூட கொஞ்சிட்டு ரெட் சில்லி கொஞ்சம், தனியா பவுட்ரு போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா தயிர் வந்து நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். அதை போட்டுட்டா நம்ம கிரேவி பண்ண போகிறோம். ଆମେ ଟମାଟର யூஸ் କରିବ ନାହିଁ ଏ ତରକାରୀରେ, ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ଖଟା ଦହି ନାହିଁ, ନର୍ମାଲ ଦହି, ଟିକେ ହଳଦୀ, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଲୁଣ, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ବ୍ଲାକ୍ ସାଲ୍ଟ, ମିର୍ଚି ପାଉଡର ଟିକେ, ଆମ ଧନିଆ ପାଉଡର ପାଉଡର କରିକି ରଖୁଛୁ ନା ସେଇଟା ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ପକେଇକି ଆଉ ପିଆଜ ସାଙ୍ଗରେ ସେ ଗ୍ରେଭି କରିବା ପାଇଁ ଯାଉଛି ଆମେ। ବେସନ କା ଗଟିଏ ନା ଏମିତି ଫ୍ରାଏ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର, ଭଲ କ୍ରିସ୍ପି ଟାଇପ୍ର। ଏଇଟା ଟିକେ ସଫ୍ଟ ରହିବ। ଆଉ ବେସନ ଦହି ସହ ଭଲ ମିକ୍ସ କରିକି ତରକାରୀ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। நம்ம கடல மாவுல பண்ண ரோல் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணிட்டு தயிரும் மஞ்சத்தூள் உப்பு கொஞ்சமாக கரம் மசாலா எல்லாம் போட்டிருக்கிறத நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகுறதுல இந்த இதுல அந்த தயிரை வந்து மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். காரம் வந்துட்டு ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால உப்பு வந்துட்டு அந்த தண்ணி யூஸ் பண்ண போகிறதால அதில் உப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் மைண்டில் வச்சுட்டு கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். தயிர் போட்ட உடனே சிம்மில் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு கண்டினியூஸாக நீங்கள் மிக்ஸ் பண்ணினே இருந்தீங்கன்னா தயிர் வந்து கட்டியாக கெட் திரிஞ்சு போவாது. கர்ட் ପକିବା ଟାଇମ୍ରେ ନା ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସିମ୍ରେ ରଖିକି ଆଉ ଟିକେ ପାଣି ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର, ନାଇଁ ତ ଦହି ନା ଫାଟିବା ଟାଇପ୍ର ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ କେତେ ମିକ୍ସ କରୁଛେ ଆମେ ଏତେ ଟାଇପ୍ର ଗ୍ରେଭି କ୍ରିମ୍ର ବଢ଼ିଆ ଆସିବ। ଟିକେ ଲୁଣ ଚେକ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର, ଆଉ ମିର୍ଚି ପାଉଡର ଦରକାର ନା ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଆମେ ଅଲରେଡ଼ି କଞ୍ଚା ଲଙ୍କା ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ପକେଇ ଦେଇଛି, ସେଇଟା ବି ରାଗ ବି ଟିକେ ଦେଖିବା ପାଇଁ ଦରକାର।
நல்லா சிம்மில் வச்சுட்டு அந்த மசாலா ஃபுல்லாக நல்லா வெந்து வர வரைக்கும் விடணும். ஏன்னா வெங்காயம் தனியாலாம் நம்ம பேஸ்ட் பண்ணி போட்டிருக்கோம், அதனால கவர் பண்ணி வச்சுட்டு வேக வச்சுட்டாவே கரெக்டாக இருக்கும். ସେ ଗ୍ରେଭି ନା ଭଲ ସିଝିଗଲା, ତେଲ ବାହାରୁଛି। ଏ ଟାଇମ୍ରେ ବେସନରେ ଆମେ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛେ ନା, ସେ ଗଟି ସବୁ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। କେତେ ଗ୍ରେଭି ଦରକାର ଏତିକି ପାଣି ଏନା ଗରମ ପାଣି ଟିକେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க அந்த கடல மாவில் பண்ண உருண்டையெல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா எவ்வளோ கிரேவிக்கு காரம் தண்ணி எல்லாம் தேவையோ அந்த தண்ணி வந்து நம்ம ஆல்ரெடி இதை வேக வச்சு தண்ணி இருக்குல்ல, அதை வந்து இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக சுடு தண்ணி தனியாக பண்ண வேணாம். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. ବେଶୀ ପାଣିଆ ଟାଇପ୍ର ରହିବା ଟାଇମ୍ରେ ଥିକ୍ ତରକାରୀ ଭଲ ଲାଗିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ଥିକ୍ ବି ରହିବ ନାହିଁ, ମିଡ଼ିୟମରେ ରହିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ଟାଇମ୍ରେ ଆମେ ଏଇଟା ବେସନରେ ଗଟି ପକିବା ଟାଇମ୍ରେ ନା ଆମ ସାରୁ ବି ଭଲ ସିଝିକି ବଏଲ୍ କରିକି ତେଲରେ ଫ୍ରାଏ କରିକି ପକିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସେମ୍ ଟାଇପ୍ର ଗ୍ରେଭି ସବ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ମାରୱାଡ଼ି ଟାଇପ୍ର ସାରୁ ତରକାରୀ ରେଡ଼ି ହେଇଯିବ। ଗୋଟେ ଡିଫରେଣ୍ଟର କରିବା ପାଇଁ ମସାଲା ବେଶୀ ମସଲା ନାହିଁ, ଅଜୱାଇନ ଆମ ବୋଲ ପାଇଁ ୟୁଜ୍ କରୁଛନ୍ତି। ଆଉ ବୋଟ ଧନିଆ ବି ଘରେ ରେଡ଼ି କରିକି ପାଉଡର କରିକି ପକେଇ ଦଉଛି। କିଛି ସବୁ ଘରେ ୟୁଜ୍ କରିବା ମସଲା ସା ସବୁ ପିଲାମାନେ ଭଲ ମସଲା ହେଲ୍ଥ ପାଇଁ ବି ଭଲ ସେଇଟା। ଆଉ ପ୍ୟାକେଟରେ ୟୁଜ୍ କରିବ କିଛି ମସଲା ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି ଏ ଭିତରେ, ସେଇଥିପାଇଁ ତରକାରୀ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। இந்த குழம்பு பண்ணுறதுக்கு வந்து தனியாக எந்த மசாலாவும் வந்து கடையில் வாங்கினதெல்லாம் இல்லை, வீட்லேயே எல்லாமே ரெடி பண்ணி தான். தனியாக வறுத்துட்டு ஓமம் எல்லாமே ஒரு புதுசாக ஒரு நாள் ஒரு குழம்பு வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்டியாக. டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுன்னா டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டன் குழம்பு மாதிரி அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும் அதோட ஸ்மெல். ସେ ବେସନ ବି ସିଝିଗଲା, ଭଲ ବଢ଼ିଆ ଅଛି, ତେଲ ବାହାରୁଛନ୍ତି। ଏ ଟାଇମ୍ରେ ବେଶୀ ଧନିଆ ପତ୍ର କଟ୍ କରିକି ପକିବା ଟାଇମ୍ରେ ସର୍ଭ କରିବା ଟାଇମ୍ରେ ରୋଟି ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ରୋଟି ପୁରୀ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ। ଆଉ ଆମ ଭର୍ତ୍ତା ସାଙ୍ଗରେ ଖାଇଦେଲି, ଭର୍ତ୍ତା ବି ବଢ଼ିଆ ଅଛି ତରକାରୀ। ଏଇଟା ଗୋଟେ ଡିଫରେଣ୍ଟ ରାଇଟ୍ରେ ପୁଲାଉ ନାଇଁ ତ ଧନିଆ ଜିରା ରାଇସ୍ କରିକି ବଢ଼ିଆ ସର୍ଭ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ପିଲାମାନଙ୍କୁ ବି ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ ଅଛି, ନର୍ମାଲ ନାଇଁ କହିକି ଭଲ ଭଲ ଖାଇବ, ரொம்ப நல்லாயிருக்கும் இது. வயசானவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. ஓமமெல்லாம் இருக்கிறதால அதில் சாப்பிடவும் நல்லா இருக்கு. கொஞ்சம் டேஸ்டெல்லாம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்றதுல நீங்கள் வெஜிடபிளில் செய்கிற மட்டன் குழம்பு மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மட்டனோட டேஸ்ட் மாதிரி தான் இருக்கும். கொத்தமல்லி கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். இந்த ராஜஸ்தானி மாடலில் பண்ண கடல மாவில் பண்ண கட்டி ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே குழம்பு நீங்கள் கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கா குடி கருணக்கிழங்கு இருக்குல்ல, பாயில் பண்ணிவிட்டு அதை கொஞ்சமாக கடல மாவு போட்டுட்டு நல்லா ப ஃப்ரை பண்ணிவிட்டு எண்ணெயில் இந்த கிரேவி பண்ணி போட்டிங்களன்னா அதை விட செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ବଢ଼ିଆ ରେଡ଼ି ହୋଇଗଲା ରାଜସ୍ଥାନୀ ଷ୍ଟାଇଲ୍ର ତରକାରୀ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ଭୁଲିବ ନାହିଁ, ଏ ତରକାରୀ କରିବା ଟାଇମ୍ରେ ବେସନ ବେକିଂ ପାଉଡ଼ର ଟିକେ ପକାଇବା ପାଇଁ ବେସନ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। Thank you so much.